அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, பிரம்ம ஜோதிட மையத்தின் ஜோதிடர் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் இன்றைய, அதாவது 2/8/2027 சனிக்கிழமை ஆடி 17ஆம் நாள் அன்றைய ராசி பலன் நிகழ்ச்சி. மேசராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் புதன், குரு, சுக்கிரன், 4ஆம் இடத்தில் சூரியன், 5ஆம் இடத்தில் செவ்வாய் கேது, 7ஆம் இடத்தில் சந்திரன், 11ஆம் இடத்தில் ராகு சனி. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாள், மிகச்சிறந்த நாள். இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் மிகச் சிறப்பான நாள். அதே சமயத்தில் அந்நிய இனம், அந்நிய மொழி, அந்நிய வர்க்கம், அந்நிய தேசம், வடநாடு வெளிநாடு வேலை செய்கிற அத்தனை பேர்த்துக்கும் மிகச் சிறப்பான பலன். 3ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 9ஆம் இடத்தை புதன், குரு, சுக்கிரன் 3 பேரும் பார்ப்பதால் முன்னோர்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்ததாக ரிஷபராசி, உங்களுக்கு 2ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய புதன், குரு, சுக்கிரன் 3 மிகச் சிறப்பாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய காயம், சத்துரு, பகைவருடைய ஸ்தானம், எதிரிகளுடைய ஸ்தானத்தை புதன், குரு, சுக்கிரன் பார்ப்பதால் இன்றைய பொழுதில் உங்களுக்கு எந்த விதமான எதிரிகளினாலும் பயம் கிடையாது. எதிரிகளினால் எந்த விதமான தொல்லைகளும் இல்லை. அதனால் உடல் ஆரோக்கியம், சுபபலன்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. அடுத்ததாக மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியிலேயே புதன், குரு, சுக்கிரன் உட்கார்ந்து உங்களுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதால் உங்கள் மனைவியின் மூலமாக பொருள் சேர்க்கை உண்டு. மனைவிக்கு நல்ல பொறுப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாள். அடுத்தது கடகராசி என்பர்களே, உங்களுக்கு தற்போது அஷ்டம சனி ஒன்று நடந்து கொண்டிருப்பதால் எதிலும் நிதானமாக இருக்க வேண்டும். பரிகாரம் அப்படி என்று சொன்னால் உங்களுடைய வலது கால் பெருவிரலுக்கு அடுத்த விரல், அந்த விரலுக்கு பேர் சனி விரலில் தடை அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு தடையை ஒன்று அணிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மேம்படும். தலைக்கு வந்தது தலப்பாகவுடன் போயிரு என்று சொல்லுகிறார்களே, அது சனி பகவானுடைய உலோகமான இரும்பை நமது உடம்பில் அணிந்து கொண்டால் நிச்சயமாக அனைத்து விதமான பிரச்சனையும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். அடுத்தது சிம்மராசி என்பர்களே, உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் கேது அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதன் குரு சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அபரிமிதமான வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். எந்த இடத்திலிருந்து காசு வருகிறது என்று தெரியாமல் அந்த இடத்திலிருந்து காசுகள் வரும். குறிப்பாக அந்த லாட்டரி சீட்டு என்று சொல்கிறார்களே, அந்த மாதிரி எதிர்பாராத தனலாபம் கீழே கண்டிருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது எதிர்பாராத தனலாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் புதன் குரு சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அருமையான தொழில் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை செய்துட்டு இருந்திருக்கிற தொழில்கள் உங்களுக்கு இந்த தொழிலை விட்டு விட்டு வேற தொழில் செய்யலாமா என்ற எண்ணங்கள் ஏற்படும். அந்த எண்ணங்களுக்கு சரியான காலகட்டம் இன்றைய நாள் மிகச் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் உங்களுடைய மனைவியின் பேச்சை கேட்டு நடந்தால் அதன் மூலமாக உங்களுக்கு பொருள் சேர்க்கை நிச்சயமாக உண்டு. அடுத்தது துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் சந்திரன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். சந்திரன் வந்து நேராக மேச ராசி அவர் பார்த்து கொண்டிருப்பார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராசியில் உட்கார்ந்து கொண்டிருப்பார். நல்ல தொழில், நல்ல வருமானம், நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, வளமான வாழ்வு, நீண்ட ஆயுள் கிடைக்க கண்டிப்பாக உங்களுக்கு அனுகிரகம் செய்வார்கள். விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் புதன் குரு சுக்கிரன் உட்கார்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் காசு பணம் சம்பாதிக்கும் யோகம் உண்டு. அதே சமயத்தில் தொழில் சிறப்பாக அமையும். சொன்ன சொல்லை காப்பாற்றும் யோகம் உங்களுக்கு உண்டு. அடுத்தது தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய புதன் குரு சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் 8ஆம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார். அப்பாவின் உடல்நிலையில் கவனம் தேவை. அதே சமயத்தில் உங்களுடைய தொழில் அபிவிருத்தி ஏற்படும். வியாபாரங்கள் நல்ல முறையில் நடக்கும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுறதுக்குண்டான காரணங்கள் வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் அது தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். மகர ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் புதன் குரு சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். எதிலும் எந்த விஷயத்திலும் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் பேச வேண்டும். தேவையில்லாமல் பேசி வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகள் இன்றைய தினம் உண்டு. ஆதலால் மிகச் சரியாக எந்த இடத்தில் எதை பேச வேண்டுமோ அந்த இடத்தில் அதை பேசி சரியாக காரியத்தை சாதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் சிக்கலில் உருவாகக்கூடும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு 5ஆம் இடத்தில் புதன் குரு சுக்கிரன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். எதிர்பாராத தனலாபம் உண்டு.
வரும்படிகள் எந்த விதத்தில் வருகிறது என்று சொல்ல முடியாத அளவுக்கு வரும்படிகள் வந்து சேரும். மிகச் சிறப்பான நல்ல நாள் இந்த நாள். அடுத்தது மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் உட்கார்ந்திருக்கிறார், 5ஆம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். மீனராசி அன்பர்களுக்கு திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு ஆண் வாரிசு உருவாகக்கூடிய காலம் உண்டு. அதே சமயத்தில் சொந்த வீடு கட்டும் யோகம், சொந்த வீட்டில் குடியேறும் யோகம், வண்டி வாகனங்கள் புழங்குற யோகம், வீடு கட்டும் யோகம், இதை தவிர அதே சமயத்தில் வீடு விற்கிற யோகம், வண்டி வாகனங்கள் விற்கிற யோகம், இந்த யோகங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலம், லாபத்திற்காக விற்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லியிருக்கேன். பார்த்து தெரிந்து கொண்டு கடவுளுடைய அனுகிரகத்தை பெறுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். வேண்டிக் கொள்வது ஸ்ரீ பிரம்ம ஜோதிடர் ராமலிங்க சுவாமிகள்.